பாமக வீழ்த்தணுன்ற நோக்கம் கிடையாது. அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் அரசியலை அனாதையாக்கி அரசியல்லேருந்து அவங்க ரெண்டு பேரும் அகற்றணும். இப்படி மாறி மாறி கீழ்த்தனமா ஒரு கூட்டணி வைக்கிறவர் வந்து நீங்க எப்படி ஒரு தலைவர் ஏத்துக்க முடியும்? அவர் எப்படி எங்க சமுதாயத்துக்கு நாங்க தலைவரை ஏத்துக்க முடியும்? மொத்தமா பையனுக்கு மகனுக்கு மட்டும்தான் கட்சி நடத்தணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் பேரை மாதிரி பாட்டாளி மகன் கட்சி, பாட்டாளி மருமகள் கட்சியின் பேரை மாத்திட்டு போகலாம். ஏன் இந்த சமுதாயத்திலேயோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியிலையோ ஒரு பெண்மணி கூட இல்லையா? சௌமியா அவர்களுக்கு தான் அந்த பதவியை கொடுக்கணும், எம்பி சீட்டு. 25 தியாகிகள் உயிரை விட்டதுனால தான் நீ இன்னைக்கு சோறு திங்கிற. 25 பேர் உயிரை விட்டதுனால தான் அன்புமணி இன்னைக்கு 3 வேளை சோறு திங்க முடியுது. அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்துல ஒருத்தர் கூட்டு கொடுத்தா என்ன?
அன்புமணி ராமதாஸ் நாங்க இந்த கூட்டணிக்கு தான் வந்திருக்கோம், இப்பதான் கூட்டணி வச்சிருக்கோம், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க கூட்டணி இல்லை கடந்த 10 வருஷமா அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அதுல பிரச்சனை கிடையாது. நாங்க கடந்த 10 வருஷமா கூட்டணியில தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. கடந்த 10 வருஷமா கூட்டணியில தான் இருந்தீங்க அப்படின்னா ஏன் என்எல்சியை மூட சொல்லி உங்க கூட்டணி கட்சியான பிஜேபிக்கு நீங்க சொல்லல? ஏன் அவங்கள எதிர்த்து நீங்க குரல் எழுப்பல? அப்படியே நீங்க இது வரைக்கும் எழுப்பலன்னா இப்ப கூட்டணியில இருக்கீங்க, என்எல்சியை இழுத்து மூடுறோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில பிஜேபியால இப்ப சொல்ல முடியுமா? வாக்குறுதி கொடுக்க முடியுமா? நீட்டை ரத்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 வருஷமா அப்பதான் உங்களால அழுத்தம் கொடுக்க முடியல. இன்னைக்கு நீட்டை நாம சொல்றதெல்லாம் அன்புமணி ராமதாஸ் எதிர்க்கிற திட்டங்கள் தான். அவர் ஏதோ ஏற்கனவே ஆதரிச்ச திட்டத்தை நம்ம எதிர்க்க சொல்லல. அவர் என்னையெல்லாம் இந்த 10 வருஷமா எதிர்த்துக்கிட்டு இருக்காரோ அந்த திட்டங்களை தான் நம்ம இப்ப கேள்வியா வைக்கிறோம். என்எல்சியை இழுத்து மூடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி தேர்தல் அறிக்கையில சொல்லுமா? நீட்டை ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி தேர்தல் அறிக்கையில சொல்லுமா? அத்தை மகனை மாமா மகனை மகளை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிற யூனிஃபார்ம் சிவில் கோட் சட்டத்தை, அன்புமணி ராமதாஸ் எதிர்த்த யூனிஃபார்ம் சிவில் கோடு UCC சட்டத்தை நாங்க அமல்படுத்த மாட்டோம், தடை செஞ்சிருவோம், இல்ல வித்ரா பண்ணிடுவோம்னு பிஜேபி தேர்தல் அறிக்கையில சொல்லுமா? CAA, NRC, NPR அப்படிங்கிற நம்ம ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமையை மறுக்கிற, நம்ம கூடவே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமையை மறுக்கிற இந்த சட்டங்களை ஒருபோதும் அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி தேர்தல் அறிக்கையில சொல்லுமா? நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்குமா? கல்வியில எப்பவுமே தமிழுக்கு முன்னுரிமை கேட்கிற பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்குமா? தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம், இல்ல வித்ட்ரா பண்ணிக்கிறோம், திரும்ப பெற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி தேர்தல் அறிக்கையில சொல்லுமா? GST இந்த நாட்டையே சிறு குறு தொழில்களையே சின்னாபின்னமாக்கி சதைச்சி போட்டிருக்கிற, மாநில உரிமையை பறிச்சு வச்சிருக்கிற GST goods and service டாக்ஸை திரும்ப பெறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி தேர்தல் அறிக்கையில சொல்லுமா? இதை அன்புமணி ராமதாசால உறுதிப்படுத்த முடியுமா? இல்ல அவரு நாங்க வாங்கி தருவோன்ட்டு வாக்குறுதி கொடுத்து ஓட்டு கேட்க முடியுமா? ஒன்றிய அரசோட கல்வி நிறுவனங்களான IIT, IIM போன்ற கல்வி நிறுவனங்கள்ல ஏற்கனவே இடஒதுக்கீடு இருந்தாலும் அந்த இடஒதுக்கீடு கிட்டத்தட்ட சுத்தமா பின்பற்றப்படுறதே கிடையாது.
நமக்கான வாய்ப்புகள் எல்லாம் அங்க மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. படிக்கிறதுக்கான வாய்ப்பும் மறுக்கப்படுது, பேராசிரியரா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் தொடர்ந்து மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அங்க சமூக நீதி குறைஞ்சபட்சம் இருக்கிற சமூக நீதியை காக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வன்னிய மக்கள் அங்க போய் படிப்பாங்க, பேராசிரியரா இருப்பாங்கன்னு பிஜேபி தேர்தல் அறிக்கையில சொல்லுமா? அன்புமணி ராமதாஸ் தான் வாக்குறுதி கொடுக்க முடியுமா? அப்படி சொல்லி தான் ஓட்டு கேட்க முடியுமா? தமிழ் வாழுதா தமிழ் வாழுதா தமிழை தேடி போறாரு இது 85 வயசுல எங்க ஐயா அப்படின்னு சொல்ற அன்புமணி ராமதாஸ் பிஜேபி ஆட்சிக்கு வந்தா தமிழ் வாழுமா அப்படின்னு நாங்க கேட்கிறோமே, தமிழ் வாழும்னு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? கடந்த 10 வருஷங்கள்ல பிஜேபி தமிழோட வளர்ச்சிக்கு ஒதுக்குன நிதி என்ன? பிஜேபி ஆட்சியில தமிழ் வாழ்ந்த கதி என்ன? தமிழ் வாழ்ந்திருக்கா பிஜேபி ஆட்சியில? தமிழ் வாழுமா பிஜேபி ஆட்சியில? இந்தி திணிப்பையே முக்கிய குறிக்கோளா கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற கட்சி பிஜேபி. அமித்ஷா சொல்றார், எல்லா மாநிலங்களிலும் இந்தி கட்டாயமாக்கப்படும், அதுக்கான நாள் வரும்னு சொல்றார். எல்லா ஒன்றிய அரசு அலுவலகங்களையும் இந்தி கட்டாயம் சொல்றார். இந்தி தமிழ் வாழுதா வாழுதான்னு எங்க கிட்ட கேட்ட அன்புமணி ராமதாஸ் பிஜேபி ஆட்சியில தமிழ் இருக்குமான்னு உறுதி தர முடியுமா? தமிழ் வாழ்றது இருக்கட்டும், தமிழ் இருக்குமா முதல்ல? சமஸ்கிருதம் செத்து போன 25,000 பேர் கூட பேசாத மொழிக்கு சமஸ்கிருதத்துக்கு கோடி கணக்குல நிதி, கோடியே கோடி கோடின்னு நிதி ஒதுக்கிக்கிட்டு இருக்கான். தமிழுக்கு கிள்ளி கூட போட மாட்டேங்கிறான். அதை எதிர்த்து எப்பயாச்சும் அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்காரா? இல்ல இனிமேதான் பேசுவாரா? இல்ல தேர்தல் அறிக்கையில அதுக்கான உத்தரவாதத்தை கொடுப்பாங்களா பிஜேபி? இவர் தான் அதுக்கான உத்தரவாதத்தை கொடுக்க முடியுமா? எந்த விஷயத்துக்காவது அன்புமணி ராமதாசால நான் இருக்கேன், நான் கேரண்டி, நான் உத்தரவாதம் பேச முடியுமா? ஓபிசி இடஒதுக்கீட்டுல 27.5% தான் இடஒதுக்கீடு இருக்கு. அதை 50% ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாள் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த 27.5% கடுமையா எதிர்த்து களமாடின கட்சி பிஜேபி. நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு களத்துல இறங்கின கட்சி. அவனுக்கு இடஒதுக்கீடு வேணும்னா கூட அவன் ரோட்டுக்கு வர மாட்டான். நம்மளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு அவன் ரோட்டுக்கு வந்தான். வழக்கு தொடுத்தாங்க, தடை பண்ணாங்க. இந்தியா ஃபுல்லா எந்த தலித் இயக்கங்களும், எந்த தலித் அமைப்பும், எந்த தலித் லீடர் தலைவர்களும் அந்த ஓபிசி இடஒதுக்கீடை நமக்கு கொடுக்கிற இடஒதுக்கீடுக்கு யாரும் எதிர்த்து எந்த பேச்சும் பேசல, ஆதரிச்சாங்க, நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னாங்க. எதிர்த்த ஒரே ஒரு கட்சி, ஒரே ஒரு இயக்கம் RSSும் பிஜேபியும். நம்ம ஆட்களையே பல பேர் தூண்டி விட்டு நமக்கு எதிராகவே செயல்பட வச்சு அதை தடை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் ஒரு முறை நீதிமன்றங்களில் தடை வாங்கி மறுபடியும் நீதிமன்றம் மூலமா தான் அது நமக்கு கிடைச்சிச்சு. 27.5% 50ஆ மாத்துவோம், வாக்குறுதி தருது பிஜேபி, நான் வாக்குறுதி தரேன் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால வாக்குறுதி கொடுக்க முடியுமா? பிஜேபி தான் தேர்தல் அறிக்கையில சொல்லுமா?
அதை விடுங்க, 10.5% அதை வச்சுதான் கடந்த 7-8 வருஷமா அரசியலே தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதை நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. 10.5% நீதிமன்றம் அதை கேன்சல் பண்ணிருச்சு. ஏன் கேன்சல் பண்ணிச்சு? 10.5% கொடுக்கணும் உள்ஒதுக்கீடு அப்படின்னு. அதுக்கு எந்த டேட்டாவும் இல்லை. எந்த டேட்டா அடிப்படையில் நீங்க கொடுத்தீங்க? தகவல் இல்லை. இவங்க எத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்க, ஏன் இவங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கணும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு எங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எங்க அப்படின்னு ஒரு 7 கேள்வியை கேட்டு நீதிமன்றம் அதை தடை செய்யுது. இன்னி வரைக்கும் பல பேர் நிர்வாகிகளா இருக்கவங்களே அதை ஸ்டாலின் வந்து தடைப்பட்டாருன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கான். 10 வருஷத்துக்கு மேல மக்கள் தொகை கணக்கெடுப்பும் அதனோட சேர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுக்காம நிறுத்தி வச்சது யாரு? ஒன்றிய பிஜேபி அரசாங்கம். ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கவும் மாட்டோம் அப்படிங்கிறது தான் பிஜேபியோட நிலைப்பாடு. பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததை கூட எதிர்த்து வழக்கு போடுறான் இவன் தான். ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒருபோது எடுக்க மாட்டேங்கிறான். அவன் பார்ப்பான் எல்லா அதிகாரத்திலையும் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறத, அவன் எத்தனை சதவீதம் இருக்கான்னு தெரிஞ்சிரும். அவனுக்கு அதிகமான இடஒதுக்கீடு கொடுத்துருக்கோம், அவன் தான் எல்லா அதிகாரங்களையும் பறிச்சு வச்சிருக்கான்னு தெரிஞ்சிரும். சும்மாவே உட்காந்துக்கிட்டு 10% கொடுப்பா அப்படி மோடி அப்படின்னு சொல்லிட்டு 10% வாங்கி வச்சுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான். தாழ்த்தப்பட்ட தலித் மக்கள் 30, 35 மார்க் எடுக்கணும் எஸ்பிஐ பேங்க்ல கிளர்க்கா சேர. வன்னிய மக்கள்னா அவன் 35னா நம்ம 37, 2 மார்க்கு தான் வித்தியாசம். ஆனா பாப்பான் 0 எடுத்தா கூட, அட்டன் பண்ணா கூட அவனுக்கு வேலை. பாவம், அவங்க தான் ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்காங்க. யாரு? பார்ப்பனர்கள் தான். இந்த சாதனையை தான் பிஜேபி பண்ணிருக்கு. EWS economically weaker section, பொருளாதாரத்தின் மூலமா பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு. அதுல யாருன்னா 99% பார்ப்பனர்களுக்கான இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பொருளாதாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடாது, அதாவது சமூகத்தின் அடிப்படையில, ஜாதி அடிப்படையில தான் இருக்கணும். ஏன்னா மக்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறது ஜாதி அடிப்படையில தானே தவிர பொருளாதார அடிப்படையில கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இடஒதுக்கீடு வரலாற்றுல அப்படித்தான் பின்பற்றப்பட்டு வருது. ஆனா மோடியோட ஆட்சியில, மோடியின் பார்ப்பனர்களுக்கான ஆட்சியில 10% சொலையா அவன் மாசத்துக்கு 60,000 ரூபாய்க்கு சம்பளம் வாங்கினாலும் அவனுக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்லுது. மாசம் 60,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான் அவன் ஏழையான். நமக்கெல்லாம் ஒரு நாளோட குறைந்தபட்ச வருமானம் கூலி 30 ரூபாய் 35 ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா அவனுக்கு மாசம் 60,000 ரூபாய் வாங்கினாலும் அவர் ஏழை, அவருக்கு இடஒதுக்கீடு இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ல வந்துருவார். அவரு சொந்த வீடு வச்சிருந்தாலும், 1 ஏக்கர் 2 ஏக்கர் நிலம் வச்சிருந்தாலும் அவர் ஏழை தான்பா, பாவம் அவரு அப்படின்னு சொல்லிட்டு மோடி அரசாங்கம் சொலையா 10% இடஒதுக்கீடு கொடுக்குது பார்ப்பனர்களுக்கு, உயர்ஜாதி பார்ப்பனர்களுக்கு. அதை எதிர்த்து எந்த இடத்துலயாவது பாட்டாளி மக்கள் கட்சி களமாடி இருக்கா? இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலைப்பாடு என்ன இந்த EWS விவகாரத்துல? நாம 25 பேரை பலி கொடுத்து நாங்க 108 ஜாதிக்கு வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். உயிர் கொடுத்தாங்க, தியாகம் பண்ணாங்க, நம்ம இன்னி வரைக்கும் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம். அவன் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடாம ரோட்டுக்கு வரலங்க. அவங்க 4 பேர் ஒன்னா சேர்ந்து அந்த இடஒதுக்கீடு குரல் கொடுக்கலாம. 4 பேர் தெருவில் சேர்ந்து நின்று எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டது கிடையாது.
அதிகாரம் வச்சிருக்கான், எல்லா இடத்துலயும் அதிகார மட்டத்தில் அவன் இருக்கான். ஒரு கையெழுத்துல அவனுக்கு 10% இடஒதுக்கீடு வருது. வெறும் தமிழ்நாட்டில் 1% 2% இருக்கிற பாப்பானுக்கு 10% இடஒதுக்கீடு. அவனோட மக்கள் தொகை என்ன தமிழ்நாட்டில்? 1% இல்லை 2% வருவான். அவனுக்கு 10% இடஒதுக்கீடு. வன்னிய சமுதாயத்துக்கும் 10.5% இடஒதுக்கீடு. அவனோட எண்ணிக்கையும் நம்மளோட எண்ணிக்கையும் ஒன்னா தான் இருக்கா? இதுதான் சமூக நீதியா? சமூக நீதி பேசுற, ஊமை சனங்களுக்காக பேசுற பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி ஒரு அயோக்கியத்தனம் பண்ற பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கலாமா? இதெல்லாம் மதுரை எய்ம்ஸ் எடுத்துங்க. மதுரை எய்ம்ஸ் ஒன்றிய அரசோட மருத்துவக் கல்லூரி. தமிழ்நாட்டுக்கு அறிவிச்சப்ப அது கூடவே அறிவிச்ச பல மாநிலங்கள்ல எய்ம்ஸ் இன்னைக்கு திறக்கப்பட்டுருச்சு, இன்னைக்கு செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. தமிழ்நாடு அறிவிச்சதுக்கு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனைகள் எல்லாம் கூட பல மாநிலங்கள்ல செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. பிரதமர் மோடி, பாரத பிரதமர் மோடியே திறந்து வச்சிட்டார். நமக்கு கிட்டத்தட்ட 2016-17 அறிவிச்சதுன்னு நினைக்கிறேன். 19 அறிவிச்சவங்களுக்கெல்லாம் கூட திறந்துட்டாங்க. இந்த 5 ஆண்டுல அறிவிச்சதுக்கெல்லாம் கூட எய்ம்ஸ் திறந்துட்டாங்க. திமுக அந்த ஒத்த செங்கல்ல வச்சுதான் பிரச்சாரமே பண்ணுச்சு. இருந்தாலும் கூட இந்த எலெக்ஷனுக்கும் இன்னொரு செங்கலை கூட எடுக்கிற நிலைமையில தான் இருக்கு எய்ம்ஸ். இன்னமும் கட்டடம் அங்க எழும்பவே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. நீ அதை வச்சு பிரச்சாரம் பண்ணு, கட்டலைன்னு சொல்லு, உனக்கு நிதி கொடுக்கலன்னு சொல்லு, உனக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலன்னு சொல்லு, அதை பத்தியெல்லாம் I don't care, உங்களுக்கு எதையும் செய்ய முடியாதுடாண்ணா அப்படின்னு திமிர்த்தனமா தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சனை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பிஜேபி அரசோட பாட்டாளி மக்கள் கட்சி, ஊமை ஜனங்களுக்கு குரல் கொடுக்கிற கட்சி போய் கூட்டணி வைக்குது. பெட்ரோல் டீசல் விலை என்ன இன்னைக்கு? 45 ரூபாய், 50 ரூபாய், 60 ரூபாய் இருந்த பெட்ரோலை ஐயோ பெட்ரோல் விலை ஏறி போச்சு, ஐயோ சிலிண்டர் விலை ஏறி போச்சு, 350 ரூபாய் 300 ரூபாய் இருந்த சிலிண்டரை நான் ரோட்டுக்கு வந்துட்டு சிலிண்டர் விலை ஏறி போச்சு, கேஸ் விலை பத்தி எரியுது, வயிறு பத்தி எரியுது, பெட்ரோல் விலை பதப்பதைக்க வைக்குதுன்னு தமிழிசை சவுந்தரராஜன் பஞ்ச் டைலாக்லாம் பேசினாங்க. எது 300 ரூபாய் சிலிண்டருக்கு, 60 ரூபாய் பெட்ரோல் விலைக்கு. நாங்க வந்தா பெட்ரோல் விலையை பாதியா குறைச்சிருவோமே ஹே, கேஸ் விலையை குறைச்சிருவோமே ஹே அப்படின்னாங்க. என்ன பண்ணாங்க வந்து 60 ரூபாய் இருந்த பெட்ரோலை கொண்டு போய் 115 ரூபாய்க்கு விட்டாங்க. 115 ரூபாய். இன்னைக்கும் தமிழ்நாடு வரி குறைச்சதுனால தமிழ்நாட்டில் 103 ரூபா 104 ரூபாய் இருந்துச்சே தவிர பல மாநிலங்கள்ல 110 115 வரைக்கும் போச்சு, 120 எல்லாம் போச்சு. கேஸ் விலை எண்ணெய் நிறுவனம் கொள்ளையடிக்குது, சிலிண்டர் நிறுவனம் கொள்ளையடிக்குது, அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்ட்டு மானியம் கொடுக்குறேன்ட்டு 100 போட்டு 200 போட்டு சுத்தமாக நிறுத்தி, நாங்கள் ஏதாவது அவசர ஆத்திரத்துக்கு அக்கௌண்ட்ல ஏதாவது காசு போட்டு எடுத்தாலும் அதையும் பேங்க்குக்காரன் கொள்ளையடிச்சு, நீ மினிமம் பேலன்ஸ் வச்சிடல, நீ SMS கொடுக்கல, நீ ஏடிஎம்ல 4 தடவை எடுத்துட்ட, பேங்க்ல கூட்டம் வருது, சர்வீஸ் நிறைய கொடுக்க முடியல, கியூ நிற்கிறாங்க, டெக்னாலஜி வளருது, ஏடிஎம்ல எடுத்துக்க அப்படின்னு தானே சொல்லி நீங்க காசு ஏடிஎம் கொண்டு வந்தீங்க.
ஏடிஎம் கொண்டு வந்தீங்க? அதுல என்ன நீ 2 தடவை எடுக்கணும், 3 தடவை எடுக்கணும், 4 தடவை எடுக்கணும், 4 தடவைக்கு மேலே எடுத்தாக்கா நீ காசு எடுத்துக்கணும், நாங்கள் உனக்கு 200 ரூபா பிடிச்சிருவோம், 300 ரூபா பிடிச்சிடணும். இதுக்கு பேர் தான் டெக்னாலஜியா? இதுக்கு பேர் தான் வளர்ச்சியா? எத்தனை முறைனா எடுத்தா என்ன? அதுக்குன்னு வாடகை கொடுக்குற, அந்த மிஷினுக்குன்னு இடத்த போட்ட, ஏசி போட்ட, அதை பயன்படுத்தணுங்கிறதுக்காக தானே கொடுத்த. டிஜிட்டல் இந்தியா நீங்க ஏடிஎம் போட்டீங்க, யூபிஐ கொண்டு வந்தீங்க, டெபாசிட் மிஷின் கொண்டு வந்தீங்க. எஸ்பிஐ பண்ற அநியாயம் இருக்கே. ஏடிஎம் கார்டு வச்சு கேஷ் டெபாசிட் பண்ணா பண்ணலாமா? கார்டு இல்லாம கார்ட்லெஸ் டெபாசிட்னு கொண்டு வந்தாங்க. வளர்ச்சி, ஓகே வளர்ச்சி. கார்ட்லெஸ் டெபாசிட் பண்ணீங்கன்னா, கார்டு இல்லாம டெபாசிட் பண்ணீங்கன்னா 25 ரூபா ஜிஎஸ்டி பிடிச்சிருவோம். என்னங்கடா டே இது பகல் கொள்ளல. புது புதுசா பேர் கண்டுபிடி, ஜிஎஸ்டி, சர்வீஸ் சார்ஜ், அந்த சார்ஜ், இந்த சார்ஜ், லொட்டு லொசுக்கு அப்படின்னு போட்டு கொள்ளை அடிச்சு ஆயிரக்கணக்கான கோடி கொள்ளை அடிச்சு குஜராத் மார்வாடிங்க கிட்ட கொடுத்து எடுத்துட்டு போய் வெளிநாட்டுல என்ஜாய் பண்ண பாடல கொடுத்து அனுப்புறான். இதை எதிர்த்து அன்புமணி ராமதாஸ் கேள்வி கேட்பாரா? ஸ்போர்ட்ஸ் மேன் அன்புமணி ராமதாஸ் கேள்வி கேட்பாரா? இதை எதிர்த்து பேசுவாரா? போராட்டம் பண்ணுவாரா? பேங்க் முன்னாடி நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணுவாரா? தேர்தல் பத்திரத்துல கொள்ளை அடிச்சிச்சு. இன்னி வரைக்கும் தேர்தல் நன்கொடைங்கிற பேர்ல வாங்கினது மட்டுமே பிஜேபி கிட்டத்தட்ட 11,000 கோடிக்கு மேல வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 12,000 கோடி. பாட்டாளி மக்கள் கட்சி நேர்மையான கட்சி இல்ல, நேர்மையான கட்சி, ஊழலற்ற கட்சி, ஊழலற்ற நிர்வாகம். அப்படி இருக்கும்போது தேர்தல் பத்திரத்துல இவ்வளோ பெரிய ஊழலை சட்டப்பூர்வமாக்கின பிஜேபி அரசை எதிர்த்து ஏன் போராடல? அந்த பத்திரத்தை வெளியிடல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சியும் எஸ்பிஐ பேங்க் முன்னாடி நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே, நீங்க ஏன் பண்ணல? நீங்க ஊழலற்ற நிர்வாகம் தர கட்சி தானே, இத்தனைக்கும் அப்ப நீங்க கூட்டணி கூட வைக்கல தானே, ஏன் பண்ணல? நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்றோம் நண்பர்களே, இளைஞர்களே, பசங்களா, நம்ம மறுபடியும் சொல்றோம், நமக்கு இந்த கட்சி, இந்த பிராண்டிங் தான், இந்த முகம்தான், இவங்க தான் தலைவர், இவங்க தான் ஹீரோ அப்படின்லாம் கிடையாது. எப்பவுமே முகம் நம்மளை வழி நடத்தக்கூடாது, தலைமை ஏற்கக்கூடாது. கொள்கை தான் நம்மளுக்கு தலைமை ஏற்கணும், வழி நடத்தணும். மக்கள் நலன்தான் முதல், கொள்கை தான் நமக்கு தலைமை. யாரோட முகமும் கிடையாது. யாரையும் நம்ம ஹீரோவா ஏற்றுக்கிட்டு ஒன்றும் பண்ண போறது கிடையாது. இது அரசியல். அரசியல்ல யாரையும் ஹீரோவா கொண்டாடி நம்ம ஒன்றும் பண்ண போறது கிடையாது. அதனால மக்களுக்கு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. மக்கள் நலனை முதன்மைப்படுத்துவோம், கொள்கையை தலைமையாக கருதுவோம், தொடர்ந்து களமாடுவோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.